அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளுடைய சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனை வழிபடும் போது நமக்கு சகலவித சௌபாக்கியங்களும் உண்டாகும். நமக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையானாலும் அந்த பிரச்சனை தீரும். அதாவது செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் எப்படி துர்க்கா அம்மாவை வழிபடணும்னா, இதை வந்து நம்ம வந்து வீட்டில் வழிபட முடியாதுங்க, கோயிலில் போய் தான் வழிபடணும். பக்கத்தில் துர்க்கை அம்மன் கோயில் இருந்தால் அந்த செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 Rahu காலம், அந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருந்தே ஒரு அகல் விளக்கு, நல்லா அந்த அகல் விளக்கை நல்லா கழுவி தொடச்சிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பின்ன வந்து நெய், பஞ்சுத்திரி எல்லாமே வீட்டில் இருந்தே எடுத்துகிட்டு போங்க. சரி, எங்களுக்கு அகல் விளக்கில் தீபம் போடுறதுக்கு முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து எலுமிச்சை பழத்தில் கூட தீபம் போட்டுக்கலாம். வீட்டில் இருந்தே ஒரு எலுமிச்சை பழம், அதாவது நல்ல எலுமிச்சை பழமாக எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சை பழத்தில் வந்து எந்த புள்ளி கரும்புள்ளிலாம் எதுவும் இல்லாமல் நல்ல ஒரு எலுமிச்சை பழம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் கோயிலில் போய் இந்த வழிபாடை நடத்துங்க. 3 to செவ்வாய்க்கிழமை 3 to 4:30 மணிக்கு நேரத்தில் கோயிலில் போயிட்டு அங்கே துர்க்கை அம்மன் இது சன்னதி இருக்கும். அந்த சன்னதியில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, ஒரு அந்த அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சு திரியிட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு அம்பாளுக்கு பிடிச்ச நெய்வேத்தியமான ஏதாவது இங்கேருந்து நம்ம வீட்டில் இருந்தே கூட ஏதாவது பால் பாயாசம் இது மாதிரி செஞ்சு கொண்டு போயிருக்கலாம். அப்படி முடியலையா நீங்கள் அங்கேயே கோயிலே ஏதாவது 2 பழம், வெத்தலை பாக்கு இது மாதிரி வச்சு கூட நெய்வேத்தியமாக வைக்க சொல்லலாம். அங்கே இருக்க அந்த கோயிலில் இருக்க அந்த பூசாரிகிட்ட சொல்லி வைக்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து விளக்கேற்றி மனதார வழிபடுங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தை நம்ம வேண்டி கேட்டாலும் அந்த ராகுகால நேரத்தில் துர்க்கைக்கு விளக்கேற்றி நம்ம வழிபடும் போது அது கண்டிஷனாக நடக்கும். நீங்கள் சரி, இது நீங்கள் வந்து அகலில் விளக்கேற்றாமல் எலுமிச்சைப்பழம் வச்சுருந்தீங்கன்னா எலுமிச்சைப்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அந்த எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றுங்க. எலுமிச்சை பழத்தில் விளக்கேற்றினாலும் அது ரொம்ப விசேஷம்தான். மனசார வழிபடுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ராகுகால நேரத்தில் இப்படி துர்க்கையை போய் நம்ம வழிபடும் போது நமக்கு சகல வித சௌபாக்கியமும் கிடைக்கும். எந்த ஒரு கடன் பிரச்சனை இருந்தாலும் தீரும். கேட்டதை கொடுக்கும் தெய்வம். அதாவது துர்க்கை அம்மங்கிறது வந்து நமக்கு எதிரிகளே இல்லாத அளவுக்கு நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இது போல் வழிபாடு செய்யுங்க. ஒரு 9 செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா 11 செவ்வாய்க்கிழமை, அதாவது ஒத்த படையில் நினச்சிக்கிடணும். 9 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து வழிபடும் போதுனாலும் சரி, இல்லைன்னா 11 செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து இந்த மாதிரி ராகு காலத்தில் போய் துர்க்கம்மையை வழிபடும் போதும் நமக்கு வந்து வீட்டில் வந்து செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கிறதை நம்மளே கண்கூடாக பார்க்க முடியும். அது மாத்திரம் இல்லை, நமக்கு வந்து யாராவது இப்போ எதிரிகள் இருந்தால் கூட அவங்க வந்து நம்ம பக்கமே வரமாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த அம்பாள் வந்து நமக்கு அருள் செய்வாங்க. அது மாத்திரம் இல்லை, நமக்கு வந்து எந்த கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த கடன் பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கலாம். வேண்டிக்கும் போது நமக்கு கடன் பிரச்சனைங்கிறதே வாழ்க்கையில் இருக்காது.
இதெல்லாம் நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அது கணக்காக்கிட்டு அந்த அம்பாளை வேண்டும் போது எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை தீந்துரும். நம்ம வாழ்க்கையும் ரொம்ப செழிப்பாகவே இருக்கும். துர்க்கை அம்மாங்கிறது நம்ம வந்து நம்மளுடைய அம்பா, நம்ம அம்மாட்ட நம்ம எப்படி பேசுவோம் அதே மாதிரி மனசார நீங்கள் வேண்டி உருகி கேட்டிங்கன்னா நமக்கு கேட்ட வரம் கொடுக்கும் தெய்வம். அது ராகு காலத்தில் நம்ம வந்து இந்த வழிபாடு செய்யும்போது நமக்கு சகல வித சௌபாக்கியங்களும் உண்டாகும். நீங்கள் வந்து பிரசாதமாக நம்ம வந்து பால் பாயசமோ பழமோ வச்சுருக்கீங்களா, அதை நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் அவங்க நம்மகிட்ட எடுத்து தருவாங்க. அதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட கொடுத்து சாப்பிட்லாம். அப்படி கொஞ்சம் இருந்ததுன்னா அதை வந்து வெளியில் அங்கே கோயிலில் வெளியில் யாராவது நின்னாங்கன்னா அவங்களுக்கு கூட கொஞ்சம் கொஞ்சம் அந்த பால் பாயசத்தில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுக்கலாம். அதுவும் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நீங்கள் இது போல் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை துர்காம்மாவை வழிபட்டு சகலவித ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு பெருகட்டும்னு நானும் துர்க்கை மேடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.